ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen family. என்ன செஞ்சுருக்கேன்னா மீன் குழம்பு தான் செஞ்சுருக்கேன். சீலா மீன் koyambu, நெத்திலி வறுவல், இந்த பெரிய நெல்லிக்காய் ரசம், சாதம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியும். இடையில இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் மீன் குழம்பு செய்ய. யூஸ்வலாக கடுகு ஊற்ற கடுகு, வெந்தயம், சோம்பு, சீரகம், மீன் குழம்புக்கு இதெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் போட்டுக்கிறேன். சில பேர் சோம்பு போட மாட்டாங்க, நான் போடுவேன், வாசனையாக இருக்கும். அப்புறம் பூண்டு, கருவேப்பிலைலாம் போட்டு முடிச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். கடுகு, உளுத்த பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கினது வெங்காயம் போட்டுக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு அஞ்சாறு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற போல் எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். இடையில உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் இந்த கா கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக வரும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் மட்டும் கொஞ்சம் அரைச்சி இந்த மாதிரி போட்டிருக்கேன். ரொம்ப அரையாமல் இந்த மாதிரி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கிறதுக்காக. அப்புறம் தக்காளியை வந்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன். ஒரு நாலு தக்காளி அளவுக்கு இருக்கும். நான் வந்து மாங்காய் போட்டிருக்கனால தக்காளி கம்மி பண்ணிக்கிறேன். புளி கொஞ்சம் போட்டிருக்கேன். நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி வச்சுருக்கேன். மிளகாய் தூள் வந்து மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற போல் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். உப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கல் உப்பு. நீங்கள் எந்த உப்பு வேணாலும் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுமே இந்த அளவுக்கு கொதிச்சுட்டு வந்து பாருங்கள். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா சுண்டி இந்த அளவுக்கு வந்திருக்கு எனக்கு. கடாய் போல் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு சுண்டி வந்ததுமே காரம் வாசம்லாம் போயிடும்ல. அந்த டைமில் நம்ம மீன் போட்டுக்கலாம். நான் மீனை நல்லா கழுவி வச்சிட்ருக்கேன். மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு நல்லா இப்போ கரெக்டி பண்ணுவோம்ல, அது போல் பண்ணிவிட்டு போட்டுட்டேன். மாங்காவும் போட்டிருக்கேன் அது கூட. நெத்திலியை ரொம்ப பொடிசாக வாங்கிட்டேன். தயவுசெய்து இந்தமாரி நான் வாங்க மாட்டேன். இந்த மாதிரி வாங்கிட்டனால ரொம்ப குழஞ்சி போயிடுச்சு எனக்கு. வறுவல் பண்ணுறதுக்கு ரொம்ப சொதப்பிட்டேன். எப்போவுமே இதை போலலாம் நான் சொதப்ப மாட்டேன். அங்கே பாருங்கள் எப்படி பொடிசாகிடுச்சு அது. ரெண்டு பரட்டு பரட்டுனா தூள் தூளாகிடுச்சு. இந்த மாதிரி ஆனதே கிடையாது. எப்போவுமே நெத்திலி மீன் நல்லா வரும். பெரிய சைஸாக வாங்க மேக்ஸிமம். இந்த வாட்டி ரொம்ப பொடிசாக வாங்கிட்டேன். ரொம்ப கொல கொலன்னு ஆகிடுச்சு. பொடி மாஸ் மாரி வந்துச்சு எனக்கு நெத்திலி மீன் வறுவல்.
அதில் வந்து எப்பயும் போல் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு மீனை போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு, மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரசம் செய்யறதுக்கான நான் வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸு நெல்லிக்காய் இருக்கும்ல, அதை எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ரசம் பொடி வச்சுருக்கேன், ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன் வீட்டிலையே. ஸோ அதை தான் யூஸ் பண்ணிப்பேன். இப்போ தாளிக்க வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் ரெண்டு எடுத்துக்கலாம் ரசம் தாளிக்க. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தோடனே கருவேப்பிலை போட்டு இறக்கி வைக்கலாம். சரி, கொத்தமல்லி போட்டு இறக்கி வைக்கலாம். இடையில இடையில மீண்டும் கிளறி விட்டுட்டு இருந்தேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் ரசத்தை தாளிக்க. கடுகு போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை, கா காஞ்ச மிளகாலாம் போட்டு க வதக்கி விட்டுட்டேன். அரைச்சி வச்ச விழுதையும் அதிலே போட்டுட்டு புளியை கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்குங்க. நல்லா கொதி வரட்டும். அது ஸ்லோவாக எரியும் அந்த கேஸு. ஸோ அதனால் நான் இண்டக்ஷனில் மாற்றிக்கிட்டேன். கொதிச்சு வந்தோடனே நான் ரசப்பொடி ஆல்ரெடி போட்டுட்டேன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். மீன் குழம்பு அவ்வளோதான் ரெடி. இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு எனக்கு வந்திருக்கு. Thanks for வாட்சிங். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.